இந்த மாதம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று அமாவாசை திதி வந்திருந்தது. இது மிக மிக சக்தி வாய்ந்த சோமவார அமாவாசை. இந்த அமாவாசையில் வந்திருக்கும் மூன்றாம் பிறை தரிசனமும் அதிசக்தி வாய்ந்த நாள்தான். ஆகவே இந்த moondram pirai dharisanam யாரும் தவறவிடக்கூடாது. குறிப்பாக உங்கள் வாழ்வில் இருக்கும் கடன் சுமை குறைய, செல்வம் வளம் உயர இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கும்போது சொல்ல வேண்டிய ஒரு முறை மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை இன்று மாலை குறிப்பிட்ட எந்த நேரத்தில் சொன்னால் பணவசியம் ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த நேரத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்கலாம். மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை இன்று மாலை ஆறு முப்பத்தி ஒன்று மணி முதல் ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை மூன்றாம் பிறை தரிசனமானது நமக்கு தெரியும் என்பது பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் நாம் சந்திர தரிசனத்தையும் காண வேண்டும். பின் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் உச்சரிக்க வேண்டும். உங்களால் முடிந்தால் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பணவசிய மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் வீட்டிலேயே மொட்டை மாடி, பால்கனி போன்ற பகுதிகளில் மேற்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். பிறைநிலவு தரிசனம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு கிடைத்தால் அது மிக பெரும் பாக்கியம். அந்த ஈசனே உங்களை ஆசீர்வாதம் செய்வதற்கு சமம். ஆனால் அவ்வளவு எளிதில் நாம் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை காண முடியாது. எல்லா தடைகளையும் மீறி உங்களுக்கு moondram pirai dharisanam கிடைத்துவிட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் அன்றோடு தீர்ந்தது என்றுதான் அர்த்தம். ஈசனை வேண்டிக் கொள்ளுங்கள், அனைவருக்கும் moondram pirai dharisanam கிடைக்க வேண்டும் என்று. இன்று மாலை மேற்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு உங்களுடைய செல்வம் வளம் வளர்பிறை நிலவு போல வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். வறுமையானது இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமியின் வருகை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஸ்ரீம் பிரீஸ் என்ற பணவசிய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இத்தனை தடவை தான் உச்சரிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்த பிறை நிலவு தெரியக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதாவது இன்று மாலை பஞ்சாங்க நேரப்படி ஆறு முப்பத்தி ஒன்று மணி முதல் ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் உச்சரிக்கலாம். இது பணத்தை காந்தம் போல ஈர்த்து கொண்டு உங்கள் கையில் வந்து கொடுத்துவிடும். இந்த மந்திரத்தை தினமும் சொன்னாலும் மிகவும் நல்லது. இருப்பினும் அதிசக்தி வாய்ந்த இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கும்போது, மூன்றாம் பிறை நிலவு வானத்தில் உதிக்கும் போது இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த ஈசனின் அருளால் அதீத பலனை நம்மால் பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.